வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டாரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
மஹிந்தவுக்கு தூக்கு தண்டனை வேண்டும், கைது செய்து விசாரணை செய்யுங்கள், பொன்சேகா ஆவேசம். மஹிந்த ராஜபக்ஷவுக்கு தேவையான பாதுகாப்பு வழங்க தயார், அரசாங்கம் அறிவிப்பு. கம்மன்பில விமல் விசாரணைகளுக்கு முன்னிலையாக வேண்டும், பிரதி அமைச்சர் மஹிந்த அதிரடி. பணி இடைநீக்கப்பட்டுள்ள நீதிபதிகளின் சம்பளம் தொடர்பான அதிரடி தீர்மானம். வீடொன்றில் சடலமாக மீட்கப்பட்ட இளம் தம்பதியினர் கொடூரமாக கொலை. தாஜூதீன் கொலை விசாரணையால் கலக்கமடைந்த குடும்பம், உண்மைகள் வெளிப்படுத்தப்படும், பாதுகாப்பு பிரதி அமைச்சர் கருத்து. இலங்கையில் இளைஞர்களிடையே தீவிரமடையும் HIV, எச்சரிக்கும் சுகாதாரத்துறை. விசேட விலைக்கழிவில் விலையுயர்ந்த கைபேசி, விளம்பரத்தை நம்பி லட்சங்களை இழந்த யாழ் இளைஞன். கடலில் நீராடச் சென்ற மூவருக்கு அதிர்ச்சி, சடலமாக மீட்கப்பட்ட சோகம். அம்பாறையில் வீடுகள் வர்த்தக நிலையங்களுக்குள் உட்புகுந்த வெள்ள நீர், பொதுமக்கள் சிரமம்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் சலுகைகளை பறித்து அவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முன்னாள் ராணுவ தளபதி பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா வலியுறுத்தியுள்ளார்.
மாத்தறையில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். நாட்டில் நிலவும் உலகளாவிய ஊழல் வலையமைப்பை ராஜபக்ஷ குடும்பமே கட்டுப்படுத்துகிறது. அவர்களின் சலுகைகளை பறித்து அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும். தான் நீதி அமைச்சராக இருந்தால் மஹிந்த ராஜபக்ஷ ஜனாதிபதி மாளிகை மற்றும் அலரி மாளிகையிலிருந்து எடுத்துச் சென்ற பெறுமதியான பொருட்களை 24 மணி நேரத்திற்குள் பறிமுதல் செய்து அவரை கைது செய்வேன். 2009 இறுதி யுத்தத்தின் போது வேலுப்பிள்ளை பிரபாகரனை தப்பிக்கச் செய்வதற்காக போர் நிறுத்தத்தை அறிவிக்குமாறு பணிப்புரை விடுத்து 4000க்கு மேற்பட்ட இராணுவ வீரர்கள் கொல்லப்படுவதற்கு மஹிந்த ராஜபக்ஷ வழி ஏற்படுத்தி கொடுத்து தேச துரோகம் இழைத்துள்ளார். 2005 ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற விடுதலை புலிகளுக்கு 2 மில்லியன் அமெரிக்க டாலர்களை கொடுத்தார். என்னுடன் பணியாற்றிய 35 உயர் இராணுவ அதிகாரிகள் ஓய்வூதியமின்றி சேவையிலிருந்து நீக்கப்பட்டனர். அவர்களுக்கு தொழில் வாய்ப்புகளை வழங்க வேண்டாம் என ராஜபக்சர்கள் நிறுவனங்களை அச்சுறுத்தினர். நாங்கள் பயங்கரவாதிகளுக்கு எதிராக போராடுகிறோம், ஆனால் அவர் அவர்களுக்கு பணம் கொடுக்கிறார். எமது அரசியல் அமைப்பின்படி அவருக்குரிய தண்டனை தூக்கு தண்டனையை வழங்க வேண்டும். இந்த அரசாங்கத்துக்கு துணிவிருந்தால் அது தொடர்பில் மீள விசாரணைகளை ஆரம்பிக்க வேண்டும் என சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ எதிர்கொள்ளும் அச்சுறுத்தல்களை மதிப்பிட்டு அறிவித்தால் அவருக்கான பாதுகாப்பை வழங்குவதற்கு அரசாங்கம் தயார் என பிரதியமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நேற்று நடைபெற்ற மத நிகழ்வின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் மேற்கண்டவாறு தெரிவித்தார். அத்துடன் நிலைமைகளை மதிப்பீடு செய்ததன் பின்னர் பாதுகாப்பு வழங்குவதில் எவ்வித பிரச்சனையும் இருக்காது என அரசாங்கம் ஏற்கனவே முன்னாள் ஜனாதிபதிக்கு உறுதியளித்துள்ளதாகவும் பிரதி அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆகவே இந்த விடயம் தொடர்பில் எவ்வித பிரச்சனையும் இருக்காது என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே முன்னாள் ஜனாதிபதி சிறிது காலமாக பில்லியன் கணக்கான அரச நிதியை அனாவசியமான முறையில் செலவு செய்துள்ளதாகவும் பிரதி அமைச்சர் குற்றம் சுமத்தியுள்ளார். இதேவேளை உதய கம்மன்பில, விமல் வீரவன்ச போலியான விடயங்களை சமூகமயப்படுத்த முயற்சிக்கும் போது அந்த விடயங்கள் தொடர்பான விசாரணைகளுக்கு முன்னிலையாக வேண்டும் என பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்தார். நடைபெற்று முடிந்த பொது தேர்தலில் போட்டியிடாமலே தோல்வியை அறிந்து விலகிக் கொண்டவர்கள் இன்று தேசப்பற்றாளர்கள் போல் பேசுகிறார்கள். இந்த நாடு இனவாதத்தால் பல நெருக்கடிகளை எதிர்கொண்டுள்ளது. அதற்கு இவர்கள் பொறுப்பு கூற வேண்டும். உதய கம்மன்பில, விமல் வீரவன்ச ஆகியோர் இன்றும் கடந்த அரசாங்கம் தான் ஆட்சியில் உள்ளது என்று நினைத்து கொண்டு செயல்படுகிறார்கள். போலியான விடயங்களை சமூகமயப்படுத்த முயற்சிக்கும் போது அந்த விடயங்கள் தொடர்பான விசாரணைகளுக்கு முன்னிலையாக வேண்டும் என்றார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ள நீதிபதிகளுக்கு பாதி சம்பளம் வழங்கவும் அவர்களுக்கு வழங்க வேண்டிய பல கொடுப்பனவுகளை வழங்காமல் இருக்கவும் நீதி சேவை ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது.
நீதிச்சேவை ஆணைக்குழுவின் செயலாளர் பிரசன்ன அல்விஸ் இது தொடர்பான சுற்றறிக்கையை அனைத்து மேல் நீதிமன்ற நீதிபதிகளுக்கும் அனுப்பி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பல்வேறு குற்றச்சாட்டுகளில் குற்றம் சாட்டப்பட்ட நீதிபதிகளை பணி இடைநீக்கம் செய்ய நீதிச்சேவை ஆணைக்குழு சமீபத்தில் நடவடிக்கை எடுத்திருந்தது. அதன்படி அந்த நீதிபதிகளுக்கு பாதி சம்பளம் வழங்கப்பட வேண்டும் என்று நீதிச்சேவை ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இடைநீக்கம் செய்யப்பட்ட நீதிபதிகளுக்கு பாதி சம்பளம் வழங்குவதில் தொழில்முறை கொடுப்பனவுகள், தனிப்பட்ட கொடுப்பனவுகள், வாழ்க்கை செலவு கொடுப்பனவுகள் மற்றும் மொழி கொடுப்பனவுகள் மட்டுமே வழங்குவதற்கு முடிவு செய்யப்பட்டுள்ளது. எனினும் தொலைபேசி கொடுப்பனவுகள், வாகன கொடுப்பனவுகள், சாரதி கொடுப்பனவுகள், புத்தக கொடுப்பனவுகள், வீட்டு வாடகை கொடுப்பனவுகள், மேன்முறையீட்டு கொடுப்பனவுகள் மற்றும் எரிபொருள் கொடுப்பனவுகள் என்பவற்றை சம்பந்தப்பட்ட நீதிபதிகளுக்கு வழங்காதிருக்கவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் அவசர நிர்வாக குழு கூட்டம் இன்று நடைபெறவுள்ளது.
அம்பாறை மாவட்டத்தில் வைத்தியர்களின் இடமாற்றம் தொடர்பாக எழுந்துள்ள பிரச்சினை குறித்து கலந்துரையாடுவதற்காக இந்த அவசர கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக அதன் உதவி செயலாளர் வைத்தியர் ஹென்சமால் வீரசூரிய தெரிவித்தார். குறித்த மாவட்டத்தில் சுகாதார நிர்வாகத்தால் தன்னிச்சையாக வைத்தியர்களுக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் அம்பாறை மாவட்டத்தில் தொழிற்சங்க நடவடிக்கையை ஆரம்பித்துள்ளது. இதுவரை அரசாங்கம் சம்பந்தப்பட்ட பிரச்சினையில் கவனம் செலுத்தாததால் அவர்களின் தொழிற்சங்க நடவடிக்கை தொடர்பாக எடுக்க வேண்டிய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து இன்று முடிவு செய்யவுள்ளதாக அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் உதவி செயலாளர் வைத்தியர் ஹென்சமால் வீரசூரிய தெரிவித்தார்.
பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய இந்திய பிரதமர் நரேந்திர மோடியுடன் இணைந்து NDTV உலக உச்சி மாநாடு 2025 கலந்து கொள்ள உள்ளார்.
NDTV உலக உச்சி மாநாடு 2025 உலகளாவிய ரீதியில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மாநாட்டில் உலகில் தற்போது மிகவும் செல்வாக்கு மிக்க சில பிரபலங்களை ஒன்றிணைக்கும் என கூறப்படுகிறது. அவர்களில் தற்போது பதவியில் இருக்கும் இரண்டு பிரதமர்களான இந்தியாவின் நரேந்திர மோடி மற்றும் இலங்கையின் ஹரிணி அமரசூரிய மற்றும் இரண்டு முன்னாள் பிரதமர்களான பிரித்தானியாவின் ரிஷி சுனக் மற்றும் ஆஸ்திரேலியாவின் டோனி அபோட் ஆகியோரும் பங்கேற்க உள்ளனர். இந்த உச்சி மாநாடு எதிர்வரும் அக்டோபர் மாதம் 17 மற்றும் 18 ஆகிய திகதிகளில் புதுடில்லியில் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஹம்பாந்தோட்டை ஹூங்கம வடிகல பகுதியில் உள்ள வீடு ஒன்றிலிருந்து கூர்மையான ஆயுதங்களால் வெட்டி கொலை செய்யப்பட்டு தம்பதியினரின் சடலங்கள் இன்று அதிகாலை மீட்கப்பட்டுள்ளன.
ஹூங்கம டன்ன வடிகல பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் இரண்டு பேர் மர்மமான முறையில் உயிரிழந்துள்ளதாக போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. இதற்கமைய போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். 28 வயதுடைய கணவரும் அவரது மனைவியுமே உயிரிழந்துள்ளதாக போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பில் குறித்த தம்பதியினர் தற்காலிகமாக தங்கியிருந்த வீட்டின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டு விசாரணை செய்யப்பட்டு வருகிறார். எவ்வாறாயினும் தம்பதியினர் கொலை செய்யப்பட்டமைக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை. சடலம் மீதான பிரேத பரிசோதனை இன்று நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது.
ரக்பி வீரர் வசீம் தாஜூதீன் கொலையுடன் தொடர்புடைய விசாரணைகள் தீவிரமடைந்துள்ளதால் சிலர் கலக்கமடைந்துள்ளனர். அந்த கலக்கத்திற்கும் தாஜூதீன் கொலைக்கும் இடையிலான தொடர்புகள் என்ன என்பது வெகு விரைவில் நாட்டுக்கு வெளிப்படுத்தப்படும் என பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்தார்.
நேற்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், வசீம் தாஜூதீன் கொலையுடன் தொடர்புடைய விசாரணைகள் சிறந்த முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதன் காரணமாகவே சிலர் கலக்கமடைந்துள்ளனர். இந்த கலக்கத்துக்கும் தாஜூதீன் கொலைக்கும் இடையிலான தொடர்புகள் என்ன என்பது விசாரணைகள் மூலம் வெளிப்படும். குறிப்பிட்ட ஒரு குடும்பமே இவ்வாறு அளவுக்கு அதிக கலக்கத்தில் உள்ளது. அந்த குடும்பம் ராஜபக்ஷ குடும்பமா அல்லது வேறு குடும்பமா என்பதை நம்மால் கூற முடியாது. ஆனால் விசாரணைகளுக்கு அமைய உண்மைகள் வெளிப்படுத்தப்படும். கைது செய்யப்படுபவர்களின் வாக்குமூலங்கள் பெறப்படும். அவ்வாறான வாக்குமூலங்களில் இருந்து கிடைக்கக்கூடிய தகவல்களை அடிப்படையாக கொண்டு மேலதிக விசாரணைகள் எவ்வித தடைகளுமின்றி முன்னெடுக்கப்படும். யாரும் பயப்பட வேண்டிய தேவையில்லை என தெரிவித்துள்ளார்.
நாட்டில் 15 முதல் 29 வயதுக்கு உட்பட்டவர்களிடையே HIV தொற்று அதிகரிக்கும் அபாயம் உள்ளதாக சுகாதார அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
அதன்படி 2025ஆம் ஆண்டின் ஜனவரி முதல் மார்ச் மாதம் வரை அடையாளம் காணப்பட்ட புதிய எய்ட்ஸ் நோயாளர்கள் உட்பட 6740 நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. கொழும்பு மற்றும் கம்பஹா மாவட்டங்களிலேயே அதிக எண்ணிக்கையிலான எய்ட்ஸ் நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தரவுகள் தெரிவிக்கின்றன. அதற்கிணங்க 2024ஆம் ஆண்டில் 824 புதிய HIV தொற்றுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் எய்ட்ஸ் நோயினால் 47 பேர் உயிரிழந்துள்ளனர். இலங்கை குறைந்த HIV பாதிப்பு உள்ள நாடாக கருதப்பட்டாலும் கடந்த ஆண்டு பதிவான புதிய தொற்றாளர்களில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பானது கவலை அளிப்பதாக சுகாதார அதிகாரிகள் சுட்டிக்காட்டுகின்றனர். நாடு முழுவதும் உள்ள 41 பாலியல் நோய் சிகிச்சை மையங்களில் HIV தொற்றுக்குள்ளானவர்களுக்கு இலவச சிகிச்சை வழங்கப்பட்டு வருவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. எய்ட்ஸ் தொடர்பான சிகிச்சைகளை பெற்றுக்கொள்ள தேசிய பாலியல் நோய் மற்றும் எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு திணைக்களத்தின் 0703 733 933 என்ற தொலைபேசி இலக்கத்திற்கு அழைப்பினை ஏற்படுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
விலை உயர்ந்த கைபேசி விசேட விலைக்களவில் விற்பனை என்ற போலியான விளம்பரத்தை பார்த்து இலங்கை மக்கள் பலர் பல லட்சம் ரூபாய் பணத்தினை இழந்துள்ளனர்.
இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில் 29ஆம் குடியேற்ற திட்டம் பாண்டிருப்பு 2 கல்முனை என்று முகவரியை சேர்ந்த நபர் ஒருவர் விலை உயர்ந்த கைபேசிகள் இருப்பிருப்பதாகவும் விசேட விலைக்கழிவில் 3,34,000 ரூபாவிற்கு அதனை வழங்குவதாகவும் கூறி சமூக வலைதளங்களில் விளம்பரம் செய்துள்ளார். இந்த விளம்பரத்தை நம்பி பலர் அவரை தொடர்பு கொண்ட வேளை கைபேசியை வீட்டுக்கு கொண்டு சென்றே வழங்குவதாக கூறி முற்பணம் கேட்டுள்ளார். இந்த நிலையில் பலர் அவரது கணக்கிலக்கத்திற்கு பணத்தை அனுப்பியுள்ளனர். பணத்தை வழங்கியவர்கள் அதன் பின்னரே தாம் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்துள்ளனர். இதேபோன்று யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டையை சேர்ந்த இளைஞர் ஒருவரும் இவ்வாறு 1,71,000 ரூபாவை இழந்துள்ளார். இதுகுறித்து நேற்றைய தினம் வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். நீதிமன்ற உத்தரவை பெற்று கல்முனை போலீசார் ஊடாக குறித்த சந்தேக நபரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
மாத்தறை திக்வெல்ல கடலில் நீராடி சென்ற 3 பேர் நீரில் அடித்து செல்லப்பட்ட நிலையில் ஒருவர் உயிரிழந்தார்.
இந்த அனர்த்தம் நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நீரில் அடித்து செல்லப்பட்டவர்களை காப்பாற்றுவதற்கு பிரதேச மக்கள் முயற்சித்துள்ள நிலையில் இருவர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டதுடன் ஒருவர் உயிரிழந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். உயிருடன் மீட்கப்பட்டு 2 பேரும் மாத்தறை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். சம்பவத்தில் உயிரிழந்தவர் மதவியாங்கொடு பகுதியைச் சேர்ந்த 32 வயதுடையவர் என்பதுடன் 51 மற்றும் 38 வயதுடைய இருவரை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
அம்பாறையில் மழையுடன் கூடிய காலநிலை மாற்றம் ஏற்பட்டமையினால் பொதுமக்கள் சிரமங்களை எதிர்கொண்டுள்ளனர்.
நேற்று இரவு வேளையில் சில இடங்களில் மழை குறைந்து காற்றுடன் கூடிய காலநிலை காரணமாக மக்களது அன்றாட இயல்பு வாழ்க்கை முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக நாவிதன் வெளி, கல்முனை முஸ்லிம் பிரிவு, தமிழ் உப பிரதேச செயலகங்களுக்கு உட்பட்டு பிரதான போக்குவரத்து பாதைகள் சில வெள்ளக்காடாக காட்சி தருவதுடன் மக்கள் சிரமங்களை எதிர்கொண்டுள்ளனர். கல்முனை மாநகர சபைக்கு உட்பட்டு பாண்டிருப்பு, கல்முனை, சாய்ந்தமருது, மருதமுனை, நற்பிட்டிமுனை பிரதேச பிரதான பாதைகளில் நீர் நிரம்பி ஓடுவதுடன் வாகன சாரதிகள், பாதசாரிகள் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டுள்ளனர். மேலும் மழை காரணமாக வீடுகள், வர்த்தக நிலையங்களுக்குள் வெள்ள நீர் உட்புகுந்துள்ளதுடன் அவற்றை வெளியேற்றும் முயற்சியில் பாதிக்கப்பட்டவர்கள் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் வடிகான்களை விரைந்து சீர் செய்யுமாறு கல்முனை மாநகர சபையிடம் பொதுமக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
வடக்கு, வடமத்திய, கிழக்கு, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களின் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவில் பலத்த மழை பெய்யக்கூடும். மேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, புத்தளம், யாழ்ப்பாணம் மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் காலை வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மின்னல் மற்றும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். இதனால் பொதுமக்கள் மிகுந்த அவதானமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.